அகமலர்ச்சியில் ஐந்து கடை சித்தியோடு இருக்கிறாய்.
உண்மைதான்
முகமலர்ச்சியோடு மனம் கோணாமல், அது கூழா இருந்தாலும் அது கஞ்சியா இருந்தாலும் தண்ணியா இருந்தாலும் முகம் கோணாமல் கொடுக்க வேண்டும். ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி, எங்க வீட்டில் இதுதான் இருக்குது, ஏதோ வந்துட்டீங்க, என் கையால நான் கொடுக்குறேன், நீங்க மனம் கோணாமல் சாப்பிடுங்க சுவாமி அப்படின்னு சொல்ல வேண்டும்.
சாமி,
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி, உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும்.
நீங்க கேட்ட பிரகாரமே
நீ கொடுக்க முடியாத அன்னமானது முகம் கோணாமல் எங்களுக்கு அளித்தால் அது கூழா இருந்தாலும் உப்பில்லா கூழா இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய மனம் கோணாமல் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமா
இப்பொழுது நீ அழுதுக்கண சிந்தியோடு இருக்கிறாய்.
ஆமா
முப்பழம் முடுபால் அன்னம். முப்பழம் என்றால் உலகத்தில் சிறந்தது மா பலா வாழை, இதுதான் முக்கனி. இந்த முக்கனியோடு முப்பழம் முடுபால் அன்னம், அந்த 3 கனியோடு அது கூட பாலும் சேர்த்து அறுசுவையோடு நீங்க உணவளித்தால் நான் புசிக்க மாட்டேன். அந்த அறுசுவையோடு உங்களுடைய முகம் கோணாமல் அழாமல் எங்களை அன்னம் அளிக்க வேண்டும். அப்படி நீ அளித்தால் அந்த சாதத்தை நான் சாப்பிடுவேன்.
சாமி, சாமி, உங்கள் எண்ணம் பிரகாரமே நான் கண்ணில தண்ணி வைக்காமல் மன நோவாமல் முகம் வாடாமல் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா பரிமாறுறேன். நீங்க கோவப்படாதீங்க, அமருங்கள். அம்மா ஆதி, பெண்ணுக்கு பெண்ணு உன்கிட்ட தான் நான் மனம் விட்டு அழ வேண்டும்.
அம்மா. ஆ. ஆமாம்மா.
ஏன்னா நான் கற்பில் சிறந்தவள்.
ஆ. ஆமாம்மா.
அம்மா உமா பார்வதியை விட அந்த அம்மாவை பார்த்து வளர்ந்த பொண்ணு நான்.
ஆ. ஆமாம்மா.
அவங்க என் தவத்துக்கு வைத்து நேரிலே வந்து, அம்மா கிருபாகணி, நீ எதுக்கு கலங்காதே, எனக்கு அழகுள்ள பெண்ணா நீ பிறந்திருக்கிறாய், அதனால எவ்வளவு சோதனை வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி உனக்கு தருகிறேன் அப்படி என்று அந்த அம்மா எனக்கு வாக்குரைத்தார்கள்.
ஆ. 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 அம்மா. ஆ. ஆ. ஆமாம்மா. ஆ. ஆ. ஆ.
அதுக்கு பிரகாரமே நான் கற்பில் சிறந்தவளாய் இருந்தால் எனக்கு மச்சக்குறி என்று சொல்லக்கூடிய இந்த மச்சக்குறியாகப்பட்டது அந்த ஐயன் அருளாலையும் அம்மன் அருளாலையும் எந்த வேளையிலும் அந்த மச்சக்குறி யாரும் பார்க்க கூடாது.
ஆமாம்மா. ஆ. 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 ஆமா.
அப்படி பார்த்து விட்டால் என் கற்பு நிலை தவறிவிடும்.
ஆ. ஆ.
அதனால இன்றைய தினத்திலே சங்கமர் மனம் நோகக்கூடாது.
ஆ. ஆ. ஆமா.
அவர் மனம் நோகாத இருக்கணுமானால் இந்த ஆட ஆவரணங்களை அகற்ற வேண்டும்.
ஆ. ஆ.
அதனால இந்த ஆட ஆவரணங்களை அகற்றி என் கூந்தல் என்று சொல்லக்கூடிய இந்த கூந்தலால என் உடலை பிரித்து மறைக்க வேண்டும்.
ஆ. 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 ஆ.
இந்த கூந்தல் என்றால் ஆரியமாலாவுக்கு 60 அடின்னுவாங்க, அதை விட எனக்கு அரை அடி அதிகம்.
ஆ. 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 ஆ.
அதனால் இந்த கூந்தலால் என் கற்பை மகிமையை மறைத்து நான் சாதம் பரிமாற போகிறேன்.
ஆ. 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 ஆ.
என் கூடயே இருப்பாயா?
இருக்குமா?
ஏன்னா என் கணவர் சொன்ன வார்த்தை, என் கணவன் சொல்ல தவறாக கூடாது.
ஆ. ஆ.
இந்த போன துரோணாச்சாரியார் வீட்டுக்கு போன கிருபாகணி அம்மை சாதம் பரிமாறன்னு சொல்லி நாங்க சொன்ன சொல்ல நிறைவேற்றாத விட்டுட்டாங்க.
ஆ. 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 ஆ.
அவங்க வீட்டுக்கு யாரும் சாப்பிட போவாதீங்க அப்படின்னு சங்கமர் போய் 4 பேர்கிட்ட சொன்னால் என் வீட்டுக்காருக்கு இன்னல் வந்து நேரும்.
ஆ. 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 ஆ.
அந்த இன்னலுக்கு வழிவிடக்கூடாது.
ஆமாம்மா. ஆ.
அதனால ஆடு அகற்ற மறைந்து நில்லு.
தட்டு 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 டேய்.
கட்டுங்க.
சொல்படி.
உங்க ஆளுங்க ரெண்டு பேருக்கு, நம்ம ஆளுங்களா ரெண்டு பேருக்குன்னு வாங்க. நம்ம ஆளுங்க ஒரு ரெண்டு பேருக்குன்னு வாங்க.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று ரெடி பண்ணி.
ஆமாம் ஆமாம், நம்ம ஆளுங்களா இருக்கணும். இந்தாங்க. பொறுப்பு பசங்க கிட்டா சொல்லிட்டான்.
இந்த
அழிக்கே.